வாரிசு நடிகர்கள் ஈஸியாக சினிமாவுக்கு வந்துடலாம். அது தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் திறமையும் அவர்களுக்கு அமையக்கூடிய கதையும் தான் காரணம். நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா பெருசாக யாருமே சைன் ஆகவே இல்லை. அப்போ இவங்கெல்லாம் வந்து அதை வந்து சூஸ் பண்ணிக்கிறது தெரியும். இந்த கதையை இவர்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நாலேஜ் இல்லை, அதில் அங்கே கோட்டை விடுறாங்க. எல்லா வாரிசு நடிகர்களும் பெருசாக ஜொலிக்க முடியல அப்படிங்கிறதுக்கு அவர்களும் ஒரு காரணம். dhruv vikram வந்து அது கொஞ்சம் விதிவிலக்கு. dhruv vikram நான் சினிமாவுக்கு வரமாட்டேன்னாரு.
ஆமாம்.
விக்ரமுடைய ஆசையினால வற்புறுத்தி கூட்டு வந்திருக்காரு. அமெரிக்காவில் படிச்சிருந்தா அங்கே செட்டில் ஆயிரனாரு. இவர் அழுக்கட்டாக பிடிச்சிட்டு வந்து நமக்கு பிறகு ஒரு வாரிசு வேணுங்கிறதுக்காக கொண்டு விட்டுருக்காரு. பான்ட்டு அப்பா வேற நான் வேற அப்படின்னாரு. அதை வச்சே ஓட்டு ஓட்டுன்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அது வந்து ஒரு வைரல் கண்டென்ட்டாக போச்சு.
ஆமாம்.
ஓப்பனாக சொல்லணும் படம் சொல்லணும்னா விஜய் சேதுபதி அளவுக்கு அந்த ஃபிட்டும் கிடையாது. அவர் இந்த பக்கம் போகாமல் நான் இந்த பக்கம் போகிறேன்னு டைரக்ஷன் பக்கம் போயிட்டாரு.
ஆமாம்.
அவங்க அம்மா வச்சு பிடிச்சி அதை பிடிச்சி லைசன்ஸ் இது கம்பெனியில் வந்து சான்ஸ் வாங்கிட்டாரு. செலிபிரிட்டியோட பையன், அப்பாவே டேட் கொடுக்கல, நம்ம ஏன் போய் கொடுக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். முதல்ல விஜய்க்கு அப்பா பையன் வந்து இவ்வளோ ஷார்ட் டைமில் படம் பண்ணுற டைரக்ட் பண்ணுறதும் பிடிக்கல அவருக்கு. அவரை பகிர்ச்சிக்கிட்டு நம்ம போய் எதுக்கு பண்ணணுங்கிற ஒரு தடங்களும் அவருக்கு இருக்குது. விதார்த்தை நம்ம இங்கே சொல்லி ஆகணும். விதார்த் மாதிரியான நடிகர்கள்லாம் பெருசாக அவர்களால் சைன் பண்ண முடியல. இந்த நல்ல கதை சூஸ் பண்ணுறாரு, நல்ல படம் பண்ணுறாரு, ஆனால் ப்ரொடியூசர்ஸ் இல்லை. தொடர்ந்து இதே மாதிரியான படங்கள், இதே நடிகர்கள், ஒரே மாதிரி கெட்டப்பு. இந்த 100 கோடி 50 வாங்குற நடிகர்களும் கெட்டப்பையும் மாற்ற மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே வந்து நிற்கிறது, அப்படியே பண்றது, ஏனோ தானோன்னு தான் பண்றதுனால மக்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டது.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய வாரிசு சினிமா அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து நம்ம அப்பா வந்து பொலிட்டிஷியனாக இருக்கார், நம்ம பொலிட்டிக்கலுக்குள்ள வரோம் அப்படின்னா நமக்கு ஒரு பவர் இருக்கும். எங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதை எடுத்து நானும் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஓரளவு பிஸ்னஸ் தெரியும். ஆனால் சினிமாவில் மட்டும்தான் தன்னோட அப்பாவோ தாத்தாவோ நடிகராக இருந்து அது மூலமாக நடிகராக வந்து நிறையா நடிகர் ஆக்டர்ஸ் வந்து இன்னைக்கு காணாமலும் போயிருக்காங்க. இன்னைக்கு அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்க முடியல. இதுக்கான ரீசன்ஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது வாரிசு நடிகர்கள் ஈஸியாக சினிமாவுக்கு வந்துடலாம்.
ம். ஆ.
அவங்களுக்கு அது ஒரு விசிட்டிங் கார்டு. அது தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் திறமையும் அவர்களுக்கு அமையக்கூடிய கதையும் தான் காரணம். திறமையை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நேர காலம் ஒன்று செட் ஆகணும். அவர்கள் சூஸ் பண்ணக்கூடிய கதை. நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா பெருசாக யாருமே சைன் ஆகவே இல்லை.
ஆமாம்.
சிவாஜி கணேசன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் தமிழ் சினிமாவில், மெர்லின் மேன்ரோவா அந்த மாதிரி அவருக்கு அடுத்து சொல்லக்கூடிய ஒரு நடிகர்.
ம்.
அவருடைய பையன் பிரபு இருந்தார். பிரபுடைய பையன் vikram பிரபு. தொடர்ந்து அவருடைய தோல்வி படம். அந்த ஃபஸ்ட்டு கும்கியை தவிர எந்த படமுமே ஓடலை.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு 10 படம் எடுத்திருப்பாங்க. அந்த டானாக்காரனும் கும்கியும் தவிர வேறு எந்த படமுமே ஓடலை.
ஈவன் வேற மாதிரி கூட ஓரளவு இருக்கும். ஓகே.
வர அந்த படம் சுமாராக போச்சு. மீதி எந்த படமுமே பெருசாக போகலை.
ம். ம்.
ஆனால் தொடர் தோல்வி.
ஆமாம்.
ஆனால் அவர் அந்த சிவாஜி ஃபேமிலிங்கிற அந்த விசிட்டிங் கார்டை வச்சு உள்ளே வந்துட்டார்.
ம்.
பட் அவரால் சைன் பண்ண முடியல.
ஷைன் பண்ண முடியல. ம்.
அதுக்கு அவர் சூஸ் பண்ணக்கூடிய கதை, மற்ற மற்ற காரணங்கள். கௌதம் கார்த்திக் கார்த்திக் எப்படி ஒரு நடிகருங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ஆமா. நவரச நாயகன்.
ரொம்ப ரொம்ப ஒரு நவரச நாயன் கட்டு மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு நடிகர்.
ம்.
ஒரு மலையாள ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரியான ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து ஸ்க்ரீனில் காட்டுவார். கோகுலத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைவாக ஒரு பணக்கார குடியார பையன் எப்படி இருப்பானோ அப்படியே இப்படி அப்படின்னு இருப்பார் கார்த்திக்.
ம்.
அவருடைய ஆக்டிங் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆக்டிங்குக்கு அதாவது மற்ற நடிகர்கள் கூட கார்த்திக் சக அந்த நேரத்தில் போட்டியாக இருக்கக்கூடிய நடிகர்கள் கூட கார்த்திக்கோட ஆக்டிங் ரொம்ப ரசிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு பெரிய நடிகருடைய பையன் கௌதம் கார்த்திக் மிகப்பெரிய ஒரு டேரக்டருடைய படத்தை இன்ட்ரடியூஸ் ஆகிறார் கடல்னு மணிரத்னம் படத்தில்.
ஆமா.
அடுத்தடுத்து அவரால் சைன் பண்ணிக்கிற முடியல.
ஷைன் பண்ண முடியும்.
அப்போ அவருக்கு அமைந்த கதைகள், சூஸ் பண்ண கதைகள், அமைந்த கதையை காட்டிலும் இவங்க சூஸ் பண்ணுறது தான். இவங்களுக்கே கதையை ஜட்ஜ் பண்ண முடியல, ஜட்ஜ் பண்ண தெரியல. முத்துராமலிங்கம்னு ஒரு படம் பண்ணுறாரு.
ஆமா.
அந்த படம் நிறைய ட்ரோல் இப்போலாம் போச்சு.
எம்மாடி! ம்.
அப்போ இவங்கெல்லாம் வந்து அதை வந்து சூஸ் பண்ணிக்கிறது தெரியல. அந்த கதையை இவர்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நாலேஜ் இல்லை, அதுக்கு உண்டான ஆட்களையும் இவங்க வச்சுக்கிறது இல்லை.
ம். இல்ல.
அதில் அங்கே கோட்டை விடுறாங்க. மற்ற காரணங்களால் அவரால் இவன் பெருசாக சைன் பண்ண முடியல. அந்த மாதிரி சாந்தனுக்கு கிடைத்த வாய்ப்புகள்லாம் பெரிய பெரிய வாய்ப்புகள்.
ம்.
குறிப்பாக சொல்லணும் சுப்பிரமணியபுரம்.
ஆமா.
சுப்பிரமணியபுரம் படத்துக்கு அவருக்கு அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டு அந்த படம் இப்போ டிஸ்கஷன் ஆரம்பிக்கப்பட்டு ஸ்கிரிப்டில் அவருடைய அப்பா தலையிட்டு இருந்ததுனால சொல்கிறாங்க. அதனால் சில வேலைகள் இருந்தனால அந்த படத்துலேருந்து அவர் விலகப்பட்டார். சுப்பிரமணியபுரம் படத்தில் அது கமிட் ஆகி அந்த படத்தில் நடிச்சிருந்தாருன்னா நான் அன்றைக்கி வேறு மாதிரியே போயிருக்கும்.
இன்னை சாந்தனோட இடமே வேற.
அதுக்கு தொடர்ந்து அவருக்கு நடிக்க கமிட் பண்ண சில படங்கள் சரியாக போகாமல் போனதுனால அவரும் பெருசாக ஷைன் ஆக முடியல.
ம்.
இப்படி வரிசையாக எல்லாரையுமே சொல்லிட்டு போகலாம்.
அதர்வா?
அதர்வா வந்து பார்த்தீங்கன்னா வானா காத்தாடியில் இன்ட்ரடியூஸ் ஆனாலும் கூட பரதேசிங்கிற ஒரு பெரிய படம்.
ம்.
அந்த படம் பெரிய எதிர்பார்ப்புக்கு இருந்த படம்.
ஆமா.
ஆனால் அடுத்தடுத்து அவர் கமிட் பண்ண படங்கள் சூரியராஜனும் அப்படின்னு ஜெமினி கணேசன் சொல்லி நிறையா படங்கள் பண்ணார்.
ம்.
சின்ன சின்ன படங்கள் பண்ணால் எதுவுமே பெருசாக போகல. அதுவும் அவர்கள் செய்யக்கூடிய தவறு தான். சூஸ் பண்ணக்கூடிய கதைகள் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எல்லா வாரிசு நடிகர்களும் பெருசாக ஜொலிக்க முடியல அப்படிங்கிறதுக்கு அவர்களும் ஒரு காரணம்.
இப்ப அப்கமிங்ல இருக்காங்களேண்ணே, ஒரு 4, 5 பேர் இருக்காங்க. அவங்க 4, 5 பேரை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து விஜய் சேதுபதி அவரோட பையன் வந்து இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ட்ரிபியூட் பண்ணி அப்பா வேற நான் வேற அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காரு.
வேற
விஜய் அவரோட பையன் டைரக்டரா உள்ள லைக்கால சைன் பண்ணியிருக்காரு. நம்ம dhruv vikram ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகானுக்கு அப்புறமா ஏதோ ஒரு நல்ல ஒரு அரிதான படம் நடிச்சு படம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்கு.
மாரி செல்வராஜ் படம் பண்ணுறாரு.
இது மாதிரியான அடுத்தடுத்த வாரிசுகளும் உள்ள வந்துட்டு தானே இருக்காங்க.
இல்லை, அது ஒரு ஆசை தானே.
ம்.
அப்பா வந்து காலையில் ஷூட்டிங் போகிறாரு, 10 பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வெளியே போனால் கூட்டமாக நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த ஆசை வரும், நம்மளும் இந்த மாதிரி செலிபிரிட்டி ஆனால் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் வர்ற ஆசை தான்.
ம்.
அந்த ஆசையில் தான் வர்றாங்க. dhruv vikram வந்து அது கொஞ்சம் விதிவிலக்கு.
ம்.
dhruv vikram நான் சினிமாவுக்கு வரமாட்டேன்னாரு.
ஆமா.
விக்ரமுடைய ஆசையினால் வற்புறுத்தி கூட்டு வந்திருக்காரு. அமெரிக்காவில் படிச்சிருந்தா அங்கேயே செட்டில் ஆயிரன்னாரு.
ம்.
இவர் வலுக்கட்டாயம் பிடிச்சிட்டு வந்து நமக்கு பிறகு ஒரு வாரிசு வேணுங்கிறதுக்காக கொண்டு விட்டுருக்காரு. இவர் வந்த பிறகு பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுறாரு.
ம்.
மாரி செல்வராஜ் dhruv vikram காம்பினேஷன் படம் பண்ணுறாங்க.
ஆமா.
மாரி செல்வராஜ் மாதிரியான ஒரு டேரக்டர் போய் சேர்றப்ப அது ஒரு நல்ல ப்ராடக்டாக வரும், வந்துடும்.
சினிமாக்கான புரிதல் வந்துரும்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் dhruv vikram அது வந்து ரிலீஸ் ஆன பிறகு அவரை பற்றி அடுத்து பேசுவோம்.
ம். ஓகே.
அடுத்து நம்ம வந்து அப்பா வேற நான் வேற பான்மின் சூர்யா அப்படின்னு போட்டாங்க.
அப்பா வேற நான் வேற போகணும்.
பான் டு வின்னா, born to win, born to win, அப்பா வேற நான் வேற அப்படின்னாரு.
ம். ஆமா.
அதை வச்சே ஓட்டு ஓட்டுன்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அது வந்து ஒரு வைரல் கண்டென்ட்டாக போச்சு.
ஆமா.
அந்த பையன் விஜய் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு கூட சொல்லணும்னா விஜய் சேதுபதி அளவுக்கு அந்த ஃபிட்டும் கிடையாது.
ம்.
விஜய் சேதுபதிக்கு உண்டான அந்த ஒரு வசீகரம் கிடையாது.
ஷேப்பு கிடையாது.
அப்படிங்கும் போது வயசும் ரொம்ப சின்ன பையனாக இருக்காப்புல, ஒரு மெச்சூர்டாக இல்லாமல் இருக்கார்.
ஆமா.
ஏன் விஜய் சேதுபதி அதை வந்து அனுமதிச்சாருன்னு தெரில. நான் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க போனேன், ஃபைட் மாஸ்டர் கிட்டலாம் நான் தெரியாதனா பட்டுட்டேன், அவர் கிட்ட நேரம் என்ன ஹீரோ ஆகிட்டார், இந்த மாதிரிலாம் பேசுகிறாப்புல.
ம்.
இதெல்லாம் இப்போ எனக்கு முதல் தடவை பார்க்குறப்ப என்ன இந்த தம்பி ஓவராக பேசுகிறாப்லையே அப்படின்றா எல்லாருடைய மைண்ட் வாய்ஸ் அதான் இருந்துச்சு. அவர் வந்து பண்ணியிருக்காரு. அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு தெரில. வரப்பற வரதான் அவருடைய இது.
ம்.
ஆரம்பத்திலே தம்பி வந்து சைக்கிளை கோணில் தான் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு,
ஆமா. <laughs>
அவர் எங்கே போய் முட்ட போறாருன்னு தெரியல. பாப்போம் அவரை
சைக்கிள வாங்கி விஜய் சேதுபதி நிப்பாட்டி வச்சிருக்காருண்ணே ஓரமா.
நிப்பாட்டி வைக்கல, அவர் கூட பிடிச்சிக்கிட்டே ஓட்டிட்டு போனால் தான் தம்பி வந்து சைக்கிளை சரியாக ஓட்டி போவார் போல.
<laughs> அ.
அவர் என்ட்ரியே அறிகுறியாக தான் இருக்குது, அது தெரியாத தான் இருக்குது.
ஆமா.
அடுத்து நம்ம
விஜய் அவரோட பையன் சார்.
விஜய் சேசன் சஞ்சய், அவர் இந்த பக்கம் போகாமல் நான் இந்த பக்கம் போகிறேன்னு டைரக்ஷன் பக்கம் போயிட்டார்.
ஆமா. ஆமா.
அவர் லைக்காவை எப்படியோ சுற்றி பற்றி அவங்க தாத்தாவை வச்சு எதை பிடிச்சி அவங்க அம்மாவை வச்சு பிடிச்சி எதை பிடிச்சி லைசன்ஸ் இது கம்பெனியில் வந்து சான்ஸ் வாங்கிட்டார். இன்னைக்கு வரைக்கும் ஹீரோ ஒன்றும் ஃபைனலைஸ் ஆகலை.
வரமாட்றாங்களாமே. அவர் கதைக்கு யாரும் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்றாங்களாமே.
ஆமாம். ரெண்டாவது ஒரு சின்ன பையன், ஒரு செலிபிரிட்டியோட பையன், அப்பாவே டேட் கொடுக்கல, நம்ம ஏன் போய் கொடுக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம். ம். விஷயம் இருக்கும்.
அப்புறம் கதையும் சில பேர் சொன்னாங்க, சிலருக்கு சொன்ன கதை பிடிக்கல, அதில் நாசுக்கா வந்து நகண்டுக்கிட்டாங்க, அடுத்த டேட் இல்லை அப்படின்னு சொல்லி நகண்டுக்கிட்டாங்கன்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எந்த ஹீரோவும் புக் ஆகலை.
ம். ம்.
ஒரு விஜய்க்கு அப்பா பையன் வந்து இவ்வளோ ஷார்ட் டைமில் படம் பண்ணுற டைரக்ட் பண்ணுறதும் பிடிக்கல அவருக்கு. உண்மை சொல்ல போனால் அவருக்கு பிடிக்கல. அவர் தெரியும், நமக்கே தெரியும் எந்த நிகழ்ச்சிக்கும் வரல அப்படின்னு.
ம்.
ஒருவேளை விஜய் நம்ம இப்போ பகச்சிக்கிறவனா, அவர் கட்சி வேறு ஆரம்பிச்சார், பெரிய தலைவர் நடிகராக இருக்கிறாரு, அவரை பகச்சிக்கிட்டு நம்ம போய் எதுக்கு பண்ணணுங்கிற ஒரு தடங்களும் அவருக்கு இருக்குது. எல்லாத்தையும் உடச்சி மீறி அவர் பண்ண போகிறாரான்னு தெரியல. அதை என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. அதை வந்த பிறகு தான் அவரை பற்றியும் நம்ம விமர்சிக்க முடியும்.
sivakarthigeyan லாம் கதை கேட்டாராண்ணே. கேட்டுட்டு நம்ம வந்து எதுக்கு விஜய பகைச்சுக்கிட்டு இங்க நடிக்கணுமேன்னு சொல்லி ஃபுல் பேக்கிரவுண்ட் தெரிஞ்சு தான் விலகுனாராம்.
ஆமாம், கண்டிப்பாக அதுதான் அப்படித்தான் இருக்கும். நானே ஏற்கனவே சொன்னேனே உங்களுக்கு, மற்ற நடிகராக இருந்தாலுமே அதான் யோசிப்பாங்க.
ம்.
விஜய் ஒரு பெரிய ஸ்டார், அவரே வந்து ஒதுங்கிறாரு, நம்ம போய் எதுக்கு வாண்டடாக வண்டியில் ஏறணும் அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஒதுங்குறாங்க. இப்போ சொன்னக்கூடிய கதையுமே அந்த தகவல் என்னென்னா பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை.
ம்.
ஒரு கிரிக்கெட் ஸ்டோரி சொல்லியிருக்காரு போல sivakarthigeyan உக்கு.
ஆமா.
கிரிக்கெட் விளையாடுற வயசு இல்லை தம்பி எனக்குன்ற மாதிரி ஒதுக்கிட்டாப்புல போல.
ஆமா. <laughs> ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு.
ஆமாம், கிரிக்கெட் விளையாடுற வயசு இல்லை, நான் வந்து துப்பாக்கியோட ஓடிட்டு இருக்கேன் எங்கேயாவது, என்னை அப்படியே விட்டுரு அப்படின்ற மாதிரி அவர்.
ம். ம்.
அது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட விஜய் மாதிரியா ஒரு பெரிய ஸ்டார் அவருக்கு நம்ம வந்து இது பண்ண வேணாம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒதுங்கிட்டாரு.
ஓகேண்ணே. பார்ப்போம் என்ன நடக்க போகும் பார்ப்போம். அப்பா வேற நான் வேறங்கிறது கரெக்டா அப்ரூவ் பண்றாராலே.
அப்பா வேற நான் வேறையா, இவர் இந்த பக்கம் கேமரா தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு விஜய் பையன், இவங்க எல்லாம் சேர்ந்து எங்கே கொண்டு போய் தமிழ் சினிமாவை நிப்பாட்ட போகிறாங்கிறது வரக்கூடிய காலத்துல தான் தெரியும்.
ம். பார்ப்போம். ஓகே.
இந்த தொடர்ச்சியில நம்ம பேசும்போது தமிழ் சினிமாவை எங்கே கொண்டாந்து விடுது அப்படிங்கிறப்ப தான் எனக்கு இதுலேருந்தே ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம பார்த்துருப்போம் அந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற படம் வந்ததுலேருந்தே தமிழில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் மறுபடியும் மலையாள பக்கம் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. பிரேமம் படத்துக்கு அப்புறமா மஞ்சுமல் பாய்ஸ் வந்தது, பிரேமலு வந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற ஒரு கதை சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு தமிழ் சினிமாவில். இதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியிலையுமே வந்து இடிமின்னல் காதல், நேற்று இந்த நேரம், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நல்ல படங்களும் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. தமிழ் ஆடியன்ஸ் ஃபுல்லாமே நம்ம தமிழ் சினிமாவில் வரக்கூடிய படங்கள்லாம் அப்படி தான் இருக்கும்னு சொல்லி கிளீஷேவாக ஒதுக்கிட்டு மலையாள சினிமா வளர்த்துட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இதெல்லாம் தமிழ் சினிமா எங்கனே கொண்டு விடுது?
இல்லை, முதலில் நடிகர்கள் கையில் தமிழ் சினிமா மாட்டியிருக்கு.
ம். தமிழ் சினிமா.
நீங்கள் தமிழ் சினிமா ஒரு 5-6 நடிகர்கள்.
ம்.
சமீபத்தில் நேற்று ஒரு நடிகருடைய படத்தினுடைய பூஜையோ டீசரோ ஒன்று நடந்தது, போஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க.
ஆமாம்.
அந்த நடிகருக்கு 60 வயசு இருக்கும்.
ம்.
அவருக்கு சம்பளம் 40 கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுக்குறாங்க.
ம்.
எனக்கு அதான் யோசிச்சேன், 60 வயசுக்கு மேலே உள்ள ஒரு நடிகருக்கு 40 கோடி சம்பளம் கொடுத்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் போட்டு 100 கோடியில் வச்சு நீங்கள் அப்புறம் என்னத்தை அந்த படத்தை பண்ண போகிறீங்க? இந்த 100 கோடியை வச்சு ஒரு 10 கோடிக்கு ஒரு சின்ன பட்ஜெட் படம், ஒரு புதுமுக இயக்குநர்கள் எத்தனை பேர் நம்மள்ட்டையும் திறமையான நடிகர் டெக்னீஷியன் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, இல்லாமல் இல்லை.
கண்டிப்பாண்ணே.
அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம ஏன் நீங்கள் நடிகர்களை நோக்கியே போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50 கோடியிலேருந்து 30 கோடியிலேருந்து 100 கோடி 150 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. அவர்கள் மட்டும்தான் சினிமாவில் தொடர்ந்து நடிச்சுட்டே இருக்காங்க.
ம்.
அவங்க படம் வருதா வரலையா, ரிலீஸ் ஆகுதோ இல்லையா, ஓடுதோ ஓடலையான்னா இந்த ஆட்கள் மட்டும்தான் தொடர்ந்து அவங்க சினிமாவில் இருக்காங்க. இந்த ஆட்களுக்கு மட்டும்தான் தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்குது. சின்ன சின்ன நடிகர்கள், திறமையான நடிகர்கள்லாம், விதார்த் மாதிரியான நடிகர்கள்லாம், விதார்த்தை நம்ம இங்கே சொல்லி ஆகணும்.
ஆமாம்.
விதார்த் மாதிரியான நடிகர்கள்லாம் பெருசாக அவர்களால் சைன் பண்ண முடியல. இந்த நல்ல கதை சூஸ் பண்ணுறாரு, நல்ல படம் பண்ணுறாரு, ஆனால் ப்ரொடியூசர்ஸ் இல்லை. விதார்த் மாதிரியான ஆளை வச்சு ஒரு நல்ல ஒரு கதையை எடுத்து என்ன கேரக்டர்னாலும் பண்ணக்கூடிய தயாராக இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்.
ம். ம்.
ஆனால் அவரை நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க, ஒரு பெரிய நடிகரை நோக்கி போவீங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இப்படி தான் படம் வரும். அப்போ ஆடியன்ஸ்க்கு ஒரு சலிப்பு வந்துடுது. தொடர்ந்து இதே மாதிரியான படங்கள், இதே நடிகர்கள், ஒரே மாதிரி கெட்டப்பு. இந்த 100 கோடி 50 வாங்குற நடிகர்களும் கெட்டப்பையும் மாற்ற மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்.
அப்படியே வந்து நிற்கிறது, அப்படியே பண்ணுறது, ஏனோ தானோன்னு தான் பண்ணுறதுனால மக்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டுருது.
செல்முருகா போண்டாமணி கதை தானே.
அது அதே மாதிரியாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஆடியன்ஸ்க்கு ஒரு ஒரு வேற ஒரு இது தேவைப்படுது. மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு பார்க்குறாங்க, ஏதோ 4 பசங்க போகிறானுங்க, காரில் போகிறானுங்க, புகையில மாட்டிக்கிறானுங்க, கடைசியில் குணா பாட்டை போட்டாங்க, புதுசாக இருக்கே இது, நல்லா இருக்கே அப்படின்னு போயிடுறாங்க.
ம். ம். ம்.
பிரேமலு பண்ணுறாங்க.
ஆமாம்.
இப்போ ஆடுஜி விதம் பார்க்குறாங்க.
ஆடு ஜீவிதம்.
இந்த மாதிரி வேறு வேறு பாலைவனத்தில் ஆல்ரெடி மரியான் மாதிரி தான் அது, யாருக்கு மரியான் மாதிரி தான் இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரியான விஷயங்களாக இருந்தால் கூட வேறு ஒரு மொழியிலேருந்து வந்து ஒரு வேற ஒரு நடிகர் வேற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்க்குறப்ப அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது அவங்களுக்கு பிடிச்சி போகுது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணியோ இன்ஸ்பிரேஷன் சொல்லியோ மற்ற படங்களை நீங்கள் அடித்து படம் பண்ண முடியாது தமிழ்நாட்டில்.
ம். ம்.
ஏன் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே முடியாது. ஏன்னா இன்றைக்கி நம்ம சோசியல் மீடியா கையில் இருக்குது. நீங்கள் ஒரு போஸ்டர் நீங்கள் டிசைன் பண்ணி போட்டிங்கன்னா அந்த போஸ்ட்டு போட்ட ஒரு அரை மணி நேரத்தில் அது எந்த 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 லாங்குவேஜ் எடுத்து எடுத்து போட்டுறான்.
கீழ போட்டுறான். ம்.
அதே எடுத்து அவனே காவி கமெண்ட்லேயே போட்டுறான், இந்த படத்தில் இந்த போஸ்ட் சேம் எனக்கு கலர் கூட மாதிரி தான் போட்டிருக்கீங்கடா அப்படின்னு.
ஆமா. என்ன ப்ரோ இது அப்படின்னு.
ஆமாம், அவன் போட்டு அப்படின்னு போட்டுறானுங்க. அப்படிங்கும் போது கதை விஷயத்திலும் நடிகர்கள் வந்து சூஸ் பண்ணக்கூடிய அந்த கேரக்டர் விஷயத்திலும் புதுசு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணால் தான் இந்த நிலைமை மாறும்.
ம்.
இல்லைன்னா இது தமிழ் சினிமா முட்டுச்சந்தில் போய் தான் நிற்கும்.
ஓகேண்ணா.
இதை வந்து தயாரிப்பாளர்கள் இந்த மாதிரியான நடிகர்களை கொஞ்சம் குறைக்கணும், அவாய்ட் பண்ணணும். ஒட்டு மொத்தமாக தயாரிப்பாளர்கள் அந்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா நல்லா நல்லா ப்ராடக்ட் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்போ மஞ்சுமல் பாய்ஸில் யார் நடிகர், எந்த நடிகர் நமக்கு தெரியும்?
ஆமா.
அதில் அதுதான் சொல்கிறானுங்க. அது படம் வந்த பிறகு தான் தெரியுது பாதி பேர் தமிழ்காரனு, பாதி நடிகர்கள் தமிழ் நடிகர்கள்.
ம். ம்.
இந்த போலீஸ் பண்ணது சின்ன சின்ன கேரக்டர் யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க, மஞ்சுமல் பாய்ஸில் நான் நடிச்சிருக்கேன், மஞ்சுமல் பாய்ஸ் நடிச்சிருக்கேன், என்ன கேரக்டர் அந்த கேரக்டர் நான் தான் நடிச்சிருக்கேன், இந்த கேரக்டர் நான் தான் நடிச்சிருக்கேன்றாங்க.
ஆமா, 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 ஆமா.
அப்போ இந்த மாதிரி என்னென்னா இங்கே நடிகர்கள் முக்கியம் கிடையாது, கதையும் அந்த கதையினுடைய சூழலும் மட்டும்தான் முக்கியம். அதை நோக்கி தயாரிப்பாளர்கள் போனாதான் அவர்களுக்கு பின்னாடி இயக்குநர்கள் போக முடியும். ஒரு இயக்குனர் மட்டும் நல்ல படைப்பை கொடுத்துட முடியாது. அதுக்கு முக்கியம் வந்து தயாரிப்பாளர் ஒத்துக்கணும். அயோத்தின்னு ஒரு படம் பண்ணுறாரு.
ஆமா.
அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா கதையே ஒன்றும் கிடையாது, கதையே ஒன்றும் கிடையாது, ஹீரோயின் கிடையாது, பாட்டு கிடையாது, குத்து சாங் கிடையாது, எதுவுமே கிடையாது.
சண்ட கிடையாது.
ஆனால் நீங்கள் நாட்டுக்கு தேவையான ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு படம். அதை முதல்ல அந்த தயாரிப்பாளர் ஒத்துக்கிட்டார்ல, அவர் தான் அதில் பெரிய முதல்ல பாராட்ட வேண்டிய வச்சு ஃபஸ்ட்டு ஹீரோ அவர் தான்.
ம். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ.
என்னங்க ஒரு கதையை சொல்கிறீங்க, ஒன்றுமே இல்லை, ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் எதுவுமே இல்லாமல் ஒரு படம் பண்ணுறோம், அது சசிகுமார் மாதிரி வச்சு பண்ணுறோம். சசிகுமாருக்கு அந்த இடத்துல மார்க்கெட்டும் இல்லை.
ம். ம்.
அப்போ அந்த தயாரிப்பாளர் தான் அதை முதல்ல சூஸ் பண்ணார். இப்போ நல்ல படைப்புகள் வரணும்னா முதலில் தயாரிப்பாளர்கள் இந்த மாதிரியான மனமாற்றத்துக்கு வரணும். இந்த மாதிரி இயக்குனர் நடிகர்கள் நோக்கி போகாம மனமாற்றத்துக்கு வந்தால் தான் தமிழ் சினிமாவை காப்பாற்ற முடியும். இல்லைனா தெலுங்கு படம் தெலுங்கு படம் ஆல்ரெடி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், இப்போ மலையாள படமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் நாள் கன்னட படமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், இப்போ காந்தாரா மாதிரி கன்னட படமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், மாற்று மொழி படங்கள் பார்க்க சூழ்நிலை வந்துடும்.
ஆமா. ஆமாமா.
இதே மாதிரி தான் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி 1970 80களுக்கு முன்னாடி இளையராஜா வருகைக்கு முன்னாடி ஹிந்தி பாடல் கேட்டுருந்தாங்க.
ம்.
ஹிந்தி பாட்டு கேட்கறது வந்து நமக்கு வந்து ஒரு ட்ரெண்டிங் மாதிரி, ஒரு எலைட் பீப்புள்ஸ் மாதிரி, ஒரு டீசெண்டாக நல்லா எலைட் பீப்புள் மாதிரி நல்லா புகாரில் போயிட்டு அப்போல்லாம் வந்து இந்த காயின் போட்டு அந்த ஜூக் பாக்ஸ் மாதிரி அந்த மாதிரி ஹிந்தி பாட்டு கேட்டுட்டு காஃபி குடிக்கிறது தான் ஒரு பெரிய எலைட் பீப்புள், அது ஒரு வாங்க வேற ஒரு ஸ்டைலில் இருக்குங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
ட்ரெண்டிங் மாரி. ஆ, ஆ. ம். ம், ம்.
அதெல்லாம் வந்து மொத்தமாக தூக்கி போட்டு ரெக்கார்டை போட்டு உடச்சி மச்சானா பார்த்தீங்களான்னு போட்டார். அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் அவர் அசைக்கவே முடியல.
இன்னைக்கு வர முடியல.
ஆனால் அந்த நிலைமையில் இருந்த தமிழ் சினிமா இன்னைக்கு வேற பக்கம் போயிட்டு இருக்கு. நம்ம வேற மொழி படங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், வேற மொழி படங்கள் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு, இங்கே வந்து சம்பாரிச்சு பணம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாற்ற வேண்டிய பொறுப்பு தயாரிப்பாளர் இருக்கு. தயாரிப்பாளர் முதல்ல இந்த நடிகர்கள் பின்னாடி போகிறத விடணும்.
ம்.
இந்த நடிகர்களை கொஞ்ச நாள் ஒதுக்கி விட்டால் தான் தமிழ் சினிமா உருப்படும்.
இப்ப இதுலயே வந்து ஒரு விஷயம் இருக்கு. நான் Twitterல ஒண்ணு படிச்சேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தியேட்டர்ஸ் இருக்குல்ல. நான் இப்ப கேட்க போற கேள்வி 2 விஷயத்த கனெக்ட் பண்ணும். சரி, ஃபர்ஸ்ட் வந்து எதுல போகணும்னு நினைக்கிறேன்னா, நீங்க முதல்ல சொன்னீங்க அயோத்தி அப்படின்னு ஒரு படம் வந்ததுன்னு. அதே நேரத்தில கிடா அப்படிங்கிற ஒரு படம் வந்ததுல்ல. கிடால ஒண்ணும் பரிச்சயமான ஹீரோஸ் கிடையாது. அதுல ஒரு ஆக்ஷன் சீக்வென்ஸ் கிடையாது. டூயட் சாங்லாம் கிடையாது. ஆனா அதுவும் ஒரு நல்ல கன்டென்ட் படம் தான். அதுக்கு ப்ரொடியூஸ் பண்ற ப்ரொடியூசர்ஸும் இருக்காங்க. யாத்திசை மாதிரியான படங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றவங்களும் இருக்காங்க. அந்த படங்கள்லாம் தியேட்டர்லாம் ரிலீஸ் ஆகுது. எந்த இடங்கள்ல நம்ம தோக்குறோம் அப்படிங்கிறத நான் Twitterல ஒண்ணு படிச்சேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்களும், படங்களை வியாபாரமாக பார்க்கக்கூடிய தியேட்டர்ஸும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பாப்கார்ன், ஐஸ்கிரீம், கூல் ட்ரிங்க்ஸ்லாம் விற்கல அப்படின்னா படத்தை ஒரு ஷோக்கு மேலே ஓட்ட மாட்டுறாங்க. ஒரு ஷோக்கு மேலே ஓட்டினா தானே படம் ரீச் ஆகும். அப்போ எங்களுக்கு ஸ்க்ரீன் கிடைக்க மாட்டேங்குது, படத்தை ஓட்ட மாட்டுறாங்க. ஒரு தனியாரோட வியாபாரத்துக்காக வந்து தமிழ் சினிமா இங்கே அழிக்கப்படுதுன்றாங்கல்ல.
அது உண்மைதான்.
ம்.
பம்பர்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அவர்.
ம்.
படம் அருமையான படம். கதைக்களமே பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து ஆரம்பிக்கும். ஒரு கேரளாவுக்கு சபரிமலைக்கு போகிற ஒரு லாட்ரி வாங்குறாரு ஒரு பாய்கிட்ட.
ம். ம்.
அது லாட்ரி வாங்கிட்டு அவர்கிட்ட கொடுத்துருந்தாரு, மிஸ் ஆயிருந்தோம். ஆனால் அந்த லாட்ரியில் பணம் வந்துடுது. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கேரளா லாட்ரி விற்றார் இல்லையா, ஒரு வயதான ஒரு முஸ்லீம் பெரியவர், அவர் இந்த லாட்ரி டிக்கெட்டை வாங்கினவரை தேடி வர்றார்.
ஆமாம். ம்.
தமிழ்நாட்டில் இருப்பார். அவரை தேடி கண்டுபிடிச்சி அந்த லாட்டரியை கொடுத்து உங்களுக்கு லாட்டரியில் பணம் வந்திருக்கு வச்சுங்கன்னு கொடுத்துட்டு போவார்.
ம். ம்.
இதுதான் கதை. இந்த கதையை வந்து அந்த தயாரிப்பாளர் சூஸ் பண்ணியிருக்காருன்னா அவருக்கு முதல் படம் அது.
ம்.
அந்த தயாரிப்பாளர் சினிமாவுக்கு அனுபவமே இல்லை, சினிமாவே எந்த நாலேஜும் கிடையாது.
சரி.
அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவர் இந்த கதை கேள்விப்பட்டு இம்ப்ரெஸ் ஆகி படம் பண்ணுறாரு. படம் முடிச்சுட்டார், படம் பார்க்குறாங்க, எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க, படம் நல்லா இருக்குது, நிறைய இன்றைக்கெலாம் நிறைய ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கு.
ம்.
ஆனால் அவர் படத்தை ப்ரொமோட் பண்ண முடியல, அது படத்தை தேட்டருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல. ஏன்னா ஒரு இன்றைக்கி வந்து கார்பரேட் கையில் இருக்குது தேட்டர்ஸ் எல்லாமே. மொத்தமாக இருக்கிற ஒரு பழைய தேட்டரில் 50 தேட்டரை எடுத்துக்கிட்டு லீஸுக்கு எடுத்துகிட்டு அவங்க வந்து மல்டிப்ளெக்ஸாக மாற்றி அவங்க கையில் வச்சுருக்காங்க. அவங்க தீர்மானிக்கிறது தான் அந்த படம் ஓடுது ஓடணும். அதுவுமே ஒரு பெரிய தவறான விஷயம்.
ம்.
இதை முறைப்படுத்துவதற்கு தயாரிப்பாளர் சங்கம் ஒரு முறைப்படுத்தணும். இந்த சின்ன படமாக எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், எங்கள் via producer council, via producer association மூலியமாக பண்ணால் அதை கையில் எடுக்கணும். ஆனால் அங்கேயே 1000 பஞ்சாயத்தில் சண்டையை போட்டு நாறிட்டு இருக்காங்க. நீ ஒரு தயாரிப்பாளரா, நான் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம்னு ரெண்டு சங்கமாக பிரிஞ்சிருக்கு.
ஆமாம்.
அங்கேயே ஒற்றுமை இல்லை.
ம். ம்.
அதையும் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இதை படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் அவங்க உருவாக்கி கொடுக்கணும்.
ம்.
சிறு படங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மை இவங்களுக்கு கொடுக்கணும். சின்ன படமாக இந்த படத்தை நீங்கள் ஒரு வாரம் போட்டே ஆகணும், 3 நாள் போட்டே ஆகணுங்கிற ஒரு இதை வந்து அழுத்தத்தை வந்து அந்த மல்டிப்ளெக்ஸை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்தா தான் இந்த மாதிரியான சின்ன படங்கள் வெளியில் வர முடியும். இந்த படத்துக்கு நடந்து நீங்கள் சொல்கிற எல்லா படத்துக்கும் இந்த சிக்கல் நடந்துச்சு.
ஏன்னா நான் இப்போ வந்து படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது ஒரு குழந்தைய பெற்று கொடுக்குற மாதிரின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. குழந்தைய பற்றி எங்கே கொடுக்குறாங்க? தேட்டரில் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க தானே அதை சரியாக வளர்க்கணும். அவங்களே வந்து ஒரு ஷோவில் வந்து கட் பண்ணும்போது சினிமாவை வளர்க்க வேண்டிய இடத்துல இருக்கிற தியேட்டரே வந்து சினிமா வலிக்குதுன்னு தானே பார்க்கணும் அதை.
உண்மைதான். அதான் சொல்கிறேனே, இதை முறைப்படுத்துறதுக்கு வேலையை வந்து தயாரிப்பாளர் சங்கம் செய்யணும்.
ம்.
தியேட்டர் ஓனர்ஸுக்கும் இவங்களுக்கும் உள்ள பண்ணணும். தியேட்டர் ஓனர்ஸ் செய்ய தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு எப்போயாவது ஒரு படம் 2 படம் தான் ஓடுது, அந்த நேரத்தில் நாங்கள் ஏதாவது சம்பாதிச்சா தான் கரண்ட் பில் கட்ட முடியும், சம்பளம் கொடுக்க முடியும், நாங்கள் இத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், நாங்களே என்ன செய்ய முடியும் எங்களால் அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து ஒரு சில நியாயங்களை சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அதுவும் ஏற்றுக்கொள்ள கூடிய விஷயம்தான். ஆனால் அதே இதை மொத்தத்துக்கு அழிச்சிடக்கூடாதுல்ல. 2 படம் நீங்கள் பெரிய படங்களை சம்பாதிங்க, சின்ன படங்களையும் நீங்கள் கொஞ்சம் வாழ வைங்க.
ஆமாம்.
பெரிய படங்கள் நீங்கள் சொல்கிற பாப்கார்ன் 100 ரூபாய்க்கு வைங்க, பார்க்கிங் 50 ரூபா வாங்குங்க, டிக்கெட்டு 500 ரூபா கூட வில்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் சின்ன படங்களையும் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்.
ம்.
சின்ன படங்கள் ஓடினா தான் உங்களுக்கு ரெகுலராக வரும். பெரிய படம் வருஷத்துக்கு ஒன்று தான் வரும், சின்ன படம் வாரத்துக்கு ஒன்று வரும். நல்ல படங்கள் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா சின்ன படம் வார வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்.
ம்.
இன்றைக்கி எங்கே வார வாரம் படம் ரிலீஸ் ஆகுது? 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு தான் படம் ரிலீஸ் ஆகுது. சினிமா, தமிழ் சினிமா வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்குறப்ப தமிழ் சினிமாவில் வந்து ப்ரொடக்ஷனே குறைஞ்சி போச்சான்,
குறைஞ்ச ரீ ரிலீஸ் தானே போயிட்டு இருக்கு இப்ப எல்லாமே.
ரிலீஸ் போயிட்டு இருக்கு. இது கேக் டிவி பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு நமக்கு.
ம்.
இது வந்து அந்த மாதிரியான நிலைமைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி போயிட்டு இருக்கு. இதை மாற்றுவதற்கு தமிழில் இருக்க இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தால் தான் மாறும்.
பார்ப்போம் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்க. இதுக்கப்புறமாவது நிறைய விஷயங்கள் மாறுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.